Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஒரு 8 ஏக்கர் 50 சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்துருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியே பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா 8 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாக்கிய தண்ணி இருக்குதுங்க. 2 கிணறு 3 போர்வெல் வந்துருங்க. ஃப்ரீ சர்வீஸுங்க 2 கிணறு. ஏரியாவில் தண்ணி எப்பவுமே மூயாதுங்க. நல்லா அளவு வயசு மரமுங்க. பூமி பஞ்சாயத்து ரோட்லேயே இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெதம்பட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. ஃபுல்லாகவே நாட்டு மரமுங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா வெறும் பூமியாக 50 லட்சம் 60 லட்சத்துக்கு போயிட்டுருக்குதுங்க. நம்ம பூமி பக்கத்துலேயே குளம் வந்துருங்க. வாஸ்து பிரமாண்டி இருக்குங்க பூமி. சுற்றி வயிற ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. லேப்பர் தங்குற மாதிரி ஒரு சின்ன ரூம் வந்துருங்க.
இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா எப்பவுமே தண்ணி மூவியாதுங்க. சுற்றியுமே பாம்பேரி கட்டி வச்சுக்கிறாங்க கிணறு. அளவு வயசு மரமுங்க. இது பார்த்திங்கன்னா லேபர் தங்குற மாதிரி ஒரு சின்ன வீடுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9751277783. நன்றி, வணக்கம்.